வேலூர் மாவட்டத்திற்கு ஒரு சிறந்த வரலாறு உண்டு. மொத்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் எப்போ எடுத்துக்கிட்டாலும்
சிபிஇஎஃப் ஜிந்தாபாத். தமிழக அரசே பதிவாளரே, தமிழக அரசே பதிவாளரே, இணைத்திடுக இணைத்திடுக. மத்திய மாநில கூட்டுறவு வங்கிகளை இணைத்திடுக இணைத்திடுக. உருவாக்கிடுக உருவாக்கிடுக. தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியை உருவாக்கிடுக உருவாக்கிடுக. பலப்படுத்து பலப்படுத்து. நகர கூட்டுறவு வங்கிகளை மாவட்ட அளவில் ஒருங்கிணைத்து பலப்படுத்து பலப்படுத்து. பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களின் பணி மூப்பு பட்டியலை வெளியிடுக வெளியிடுக. துவைக்கிடுக துவைக்கிடுக. மத்திய வங்கி ஊழியர்களின் ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை துவைக்கிடுக துவைக்கிடுக. அமைத்திடுக அமைத்திடுக. நகர வங்கி ஊழியர்களின் ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை குழுவை அமைத்திடுக அமைத்திடுக.
அப்புறம்
ஓராண்டு ஊதிய பெருக்கத்தை
இது வரணும் தான் சொல்கிறேன். அதுவும் வந்து சேர்த்துட்டோம்.
வழங்கிடுக வழங்கிடுக. நியமிக்காதே நியமிக்காதே. எழுத்தர்களை களப்பணிக்கு பிடித்தம் செய்யாதே பிடித்தம் செய்யாதே.
ஆ நோ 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 போதும்.
தவணைய தவறை கடன் தொகையை கடன் வழங்கிய மேலாளர் சம்பளத்தில்.
பொதுச் செயலாளர், வேலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம். கடந்த இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று திண்டுக்கல்லில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் கடந்த மூன்று நாட்களாக பணியாளர்களின் கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை அட்டை அணிந்து அனைத்து தோழர்களும் பணி செய்தார்கள். மூன்று நாளுடைய அடையாள அட்டையின் இறுதியாக இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டுள்ளது. ஏறக்குறைய இன்று ஐம்பது ஐம்பத்தைந்து தோழர்கள் வந்து இங்கு கூடியிருக்கிறார்கள். பொதுவாக வங்கி பணியாளர்களின் கோரிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளையும் இணைத்து தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி உருவாக்கிட வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக இன்று இருக்கிறது. அடுத்ததாக இன்று டுவெல் த்ரீ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் ஒரு முறை பணியாளர்களுக்கு வந்து சம்பள உயர்வு வந்து பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த ஊதிய ஒப்பந்தம் முடிந்து இரண்டு ஆண்டுகள் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒப்பந்தத்திற்கு வந்து கமிட்டி அமைச்சாங்களே ஒழிய இன்னும் கூப்பிடலை, பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைக்கலை. அதை வந்து உடனடியாக அழைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், களப்பணியாளர்களுக்கு ஏற் களப்பணியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறித்து ஒரு முடிவான தீர்வு, அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பணி செய்யக்கூடிய அளவில் முன்னெடுப்பு இருக்க வேண்டும் என்று பதிவாளர் அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், ஒரே பணியில் பணியாளர்கள் தொடர்ந்து ஏழு வருடம் பணி செய்தால் அவர்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியில் எவ்வாறு இருக்கிறதோ அதே போல மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலும் நகர கூட்டுறவு வங்கியிலும் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்தோம்.
நகர வங்கி சிபிஎஸ் நகர வங்கி சிபிஎஸ்
நகர வங்கிகளில் இன்று முதல் பேரளவிற்கு வந்து கம்ப்யூட்டர் ஆக்கப்படும் ஆக்கப்படும் என்றது ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் சரி அரசியல்வாதிகள் பேசும்போதும் இருக்கின்றதே ஒழிய அதிகாரிகளும் அதை பற்றி சொல்லுகிறார்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் நடைமுறை வரலை. அது சிபிஎஸ் வந்து நகர வங்கிகள் அனைத்தும் சிபிஎஸ் மூலம் இணைக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும்,
கட்டணம் அதிகம்.
சிபிஎஸ்க்கான கட்டணம் வந்து அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் நான் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து இன்று வந்து ஆர்ப்பாட்டம் நடந்து நடக்க இருக்கிறது.
ஸ்ட்ரைக்கை சொல்லி முடிச்சிடணும். ஸ்ட்ரைக்
இதனுடைய தொடர்ச்சியாக இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னையில் மாநிலம் தழுவிய அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் நகர வங்கி பணியாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு நாள் தர்ணா நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது சம்மேளனத்தால்.
தர்ணா
அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு ஏழு பனிரெண்டு எட்டு பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளது.
ஸ்ட்ரைக் எட்டு.
தொழிற்சங்கத்தை சார்ந்த தொழிற்சங்கத்தில் இல்லாத தோழர்கள் கூட இன்று ஆதரவு அளிக்கக்கூடிய நிலையில் அந்த ஒரு நாள் வேலை நிறுத்தம் முழுமையாக நடைபெறும் என்றதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.